நெஞ்சத்தை கில்லாதே நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சந்தோஷ் கௌதம்க்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே பாரு கௌதம், இவ்வளோ நாள் நீ மதுமிதா மேலே கோவப்பட்டுட்டு இருந்த, இனிமேல் நீ அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. மதுக்கிட்ட கொஞ்சம் அன்பாக பேசு, மதுவை கொஞ்சம் பாராட்டி பேசு, நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்ல. அப்போது கௌதம் வந்துட்டு இங்கே பாரு, அதெல்லாம் அவள் எதிர்பார்க்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சந்தோஷ் வந்துட்டு பொண்ணுங்களுக்கு இப்படிலாம் பாராட்டி பேசினா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது கௌதம் அதுக்கு இங்கே பாரு, மது அந்த மாதிரி பொண்ணெல்லாம் கிடையாது, அவள் வேற டைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்ககிட்ட கேட்குறேன். இப்போது உன் ஒய்ஃப் வந்துட்டு இங்கே நான் கொஞ்சம் குண்டாயிட்டேனா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டா நீ என்ன சொல்லுவ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கௌதம் வந்துட்டு உண்மையாகவே குண்டாக இருந்தால் குண்டாயிட்டேன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சந்தோஷ் வந்துட்டு அப்படி தான் நீ சொல்லக்கூடாது, இந்த ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் நீ குண்டா தெரியுற அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி முடிக்கணும். அப்போ தான் வாழ்க்கை ஃபுல்லாக மழை பெய்யும், அப்போ தான் பூமியும் நல்லா விளையும் அப்படின்லாம் அட்வைஸ் பண்ணிகிட்ருக்க கௌதம் வந்துட்டு அதெல்லாம் கண்டுக்காம அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. சந்தோஷம் கௌதமும் பேசிக்கிட்டே வரும்போது அப்போது சந்தோஷ் மதுமிதாவை பார்த்துட்டு, நண்பா நீ நிற்க வேண்டிய இடம் இங்கே கிடையாது, அங்கே பாரு அப்படின்னு மதுமிதாவை காமிக்கிறாங்க. அப்போ கௌதம் வந்துட்டு நான் அங்கெல்லாம் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ஒழுங்காக போயிட்டு அவகிட்ட பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கௌதமும் அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு மதுக்கிட்ட பேசலான்னு போகும்போது அங்கே மது கூட பேசிட்டு இருந்தவங்க எல்லாம் வந்துட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போது கௌதம் மதுவை பார்த்துட்டு, இன்னைக்கு நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, இந்த சாரீ கூட உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, இந்த கலர் கூட நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதுமே அப்போ அதை கேட்டு மதுமிதா வந்துட்டு இந்த கலர் காம்பினேஷன் கூட ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மதுமிதா வந்துட்டு இது எனக்கு பிடிக்காத கலர் காம்பினேஷன், இது உங்கள் வீட்டில் எடுத்து கொடுத்தது அப்படின்னு சொன்னதுமே கௌதம் அமைதியாயிடுறாரு. எனக்கு இந்த கலர் சுத்தமாக பிடிக்காது, உங்கள் வீட்டில் எடுத்து கொடுத்ததுனால கட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தேவையில்லாமல் என்கிட்ட பொய்லாம் சொல்ல வேண்டாம், நான் அதை எதிர்பார்க்கவும் இல்லை. நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி இருங்க, நானும் அப்படியே இருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பொய் பேசுறதுலாம் எனக்கு செட் ஆகலை, உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா சொல்லும்போது கௌதம் வந்துட்டு சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, மாயா வந்துட்டு யார்கிட்டயோ பேசிகிட்டு இருப்பாங்க, லக்கின்னு ஒருத்தவங்க கிட்ட. அவங்க வந்து பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது கேட்டு நான் பார்ட்டிக்கு கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவை போயிட்டு எல்லார் முன்னாடியும் ஹக் பண்ணிட்டு ஜீவாவை வந்து ரூமுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ரூம்லேயே வந்து ஹக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஜீவா வந்துட்டு, மாயா என்ன பண்ணுற நீ, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இங்கே பாரு நமக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஹக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஜீவா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. சரி, நாம் இன்னைக்கு வெளியே போக போகிறோம், இப்போவே நாம் ஒரு பார்ட்டிக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்ல, அப்போ ஜீவா வந்துட்டு பார்ட்டியா, எங்கள் அக்காவோட நிச்சயதார்த்தம் இங்கே நடந்துட்டுருக்கு, நான் எப்படி பார்ட்டிக்கெலாம் வர முடியும், எனக்கு இப்போ வந்து அக்காவோட என்கேஜ்மெண்ட்காக ஐஸ்கிரீம் பார்ட்டி வச்சுருக்காங்க, எங்கள் அக்காவுக்கு ஐஸ்கிரீம்னா உசுறு, அதனால் வச்சுருக்கோம், நான் அந்த பார்ட்டி அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மாயா வந்துட்டு, இங்கே பாரு ஜீவா, நீ அந்த பார்ட்டிக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. அப்போது ஜீவா வந்துட்டு என்னாலெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மாயா வந்துட்டு ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. அவங்க ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வந்து அப்படியே நீட்டுறாங்க. அதை பார்த்ததுமே வந்துட்டு ஜீவாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. மாயா என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிட்டு ஜீவா அங்கேருந்து வந்துடுவாங்க. மாயா அந்த ட்ரிங்க்ஸை வாங்கி குடிக்கலான்னு போகிறாங்க. அப்போது அந்த லக்கிக்கு கால் பண்ணி இன்னும் 15 மினிட்ஸில் நான் அந்த பார்ட்டிக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே சகுந்தலா, அவங்க ஃப்ரெண்டு சுஷ்மிதா, அதுக்கப்புறம் வந்துட்டு அஸ்வினியோட மாமியார் அப்படின்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கு. அப்போது ரேணுகா வந்துட்டு அங்கே வராங்க. ரேணுகா வந்துட்டு சுஷ்மிதாவை பார்த்துட்டு வந்து பேசுகிறாங்க. நீங்கள் அந்த நியூஸ் எடிட்டர் தானே, நான் உங்ககிட்ட ஒரு சஜஷன் சொல்லணும். நீங்கள் என்ன மாதிரி ஆளுங்களை பற்றி போடுறதுக்கு, என்ன மாதிரி ஒரு சாதனையாளர் பற்றி போடுறதுக்கெலாம் வந்து தனியாக ஒரு காலம் வச்சா நல்லாயிருக்கும், நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னா வந்து பேசிகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து வேண்டா வெறுப்பாக கேட்குறாங்க. ரேணுகா அவங்கக்கிட்ட பேசிட்டு அங்கேருந்து போனதுக்கப்புறமா அஸ்வினியோட மாமியார் வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியே வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்ல, அப்போது சுஷ்மிதா வந்துட்டு பாவம் கௌதம் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் போய் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அப்போது சகுந்தலா வந்து யோசிக்கிறாங்க, எனக்கு இதுதான் வேணும், மதுமிதா என்னோட கண்ட்ரோலில் இருக்கணும், அது மட்டும் இருந்தால் போதும், அப்போ தான் எல்லாமே என் கைக்குள்ளே இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா மதுமிதாவையும் கௌதமையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போது அதித்தி வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. சகுந்தலாவோட அண்ணன் நேராக அதித்தி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா உன் முகம் ரொம்ப வாடி போயிருக்கு, எனக்கு தெரியும் நீ ஏன் இப்படி இருக்குன்னு. உனக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கை இப்போ உன்னோட அக்காவுக்கு கிடைச்சிடுச்சு, நீ நிற்க வேண்டிய இடத்துல உன்னோட அக்கா நின்றுட்டு இருக்கால, எனக்கு தெரியுமா அப்படின்லாம் சொல்லும்போது எல்லாம் விதி எப்படி விளையாடுது பாத்தியா அப்படின்னா சொல்கிறாங்க. அதை கேட்டு அதித்தி வந்துட்டு, நீங்கள் சொல்கிற மாதிரி என்னோட விதி தான் இதுக்கு காரணம் அப்படின்னா அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா என்னோட விதினால தானே என் அக்காவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, நான் அதை நினச்சிலாம் ஒன்றும் ஃபீல் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது அவர் மனசுலேயே நினைக்கிறாரு, இன்னும் போக போக என்னெல்லாம் நடக்க போகுது பாரு அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா மதுமிதாவும் கௌதம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. ரொம்ப கேப் போட்டு ரெண்டு பேரும் ரொம்ப தள்ளி நின்றுட்டு இருப்பாங்க. சந்தோஷம் அபர்ணாவும் அங்கே வராங்க. என்ன இவங்க இப்படி நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னவோ ப்ரெஸ் மீட் கொடுக்குற மாதிரி இப்படி நின்றுட்டு இருக்காங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருக்க அந்த ஃபோட்டோகிராஃபர் கிட்ட வந்து, ஹலோ என்ன நீங்கள் பாட்டுக்கு எடுத்துட்டு இருக்கீங்க, என்னவோ ப்ரெஸ் மீட்டில் எடுக்கிற மாதிரி. அவங்க என்கேஜ்மெண்ட்டுக்காக நின்றுட்டு இருக்காங்க, அவங்க அப்படி நின்றுட்டு இருக்காங்க, நீங்கள் பாட்டுக்கு எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கொடு, எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும், நான் எடுத்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை வாங்குறாங்க. அப்போது கௌதம் கிட்டேயும் மதுக்கிட்டேயும் சொல்கிறாங்க, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி நின்றுட்டு இருக்கீங்க, நல்லா க்ளோஸாக வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அடி மேலே அடி எடுத்து வச்சு கிட்ட வந்து நிற்கிறாங்க. அப்போவும் பெரிய கேப் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதை பார்த்தா அபர்ணாவும் சந்தோஷம், என்ன இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சந்தோஷ் வந்துட்டு சொல்கிறாங்க அபர்ணா கிட்ட, நீ போயிட்டு அவங்க பக்கத்தில் நிற்கிற மாதிரி நின்று அவங்கள தள்ளி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ ஃபோட்டோ எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்ல அபர்ணாவும் போயிட்டு பக்கத்தில் நிற்கிறாங்க. பக்கத்தில் நிற்கும் போது கரெக்டாக வந்துட்டு அபர்ணா வந்துட்டு மதுமிதாவை தள்ளி விடுவாங்க. மதுமிதாவை தள்ளி விட்ட உடனே அப்படியே கௌதம் மேலே போய் விழுறாங்க. கௌதம் மேலே விழுந்ததுமே அப்படியே மதுமிதாவும் கௌதமும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போது அப்படியே வந்து சந்தோஷ் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்காரு. இதை பார்த்து எல்லாரும் சிரிச்சிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.